எனக்காக அல்ல உனக்காக என்பதே என்எஸ்எஸ் எனப்படும் நாட்டு நலப்பணி திட்டத்தின் தாரக மந்திரமாக உள்ளது. துடிப்பு மிக்க பதின் பருவ இளைஞர்களை நாட்டுப்பற்று மிக்கவர்களாகவும் சமூக சேவைகளில் ஆர்வம் கொண்டவர்களாகவும் உருவாக்குவதில் நாட்டு நலப்பணி திட்டம் முக்கிய பங்கு வகிக்கிறது. இத்திட்டத்தின் கீழ் மாணவர்களுக்கான சிறந்த வாய்ப்புகளை மத்திய அரசு உருவாக்கி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக மத்திய அரசின் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை, தமிழ்நாடு நாட்டு நலப்பணி திட்டம் மற்றும் சேலம் பெரியார் பல்கலைக்கழகம் இணைந்து இளைஞர் திருவிழாவை நடத்தியது. இளைஞர் திருவிழாவினை பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் நிர்வாகக்குழு உறுப்பினர் பேராசிரியர் சுப்பிரமணி தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் இளைஞர்கள் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தி அசத்தினர். குறிப்பாக நம்முடைய பாரம்பரிய விளையாட்டான சிலம்பம், தற்காப்பு கலை, வாள் மற்றும் கேடயத்துடன் சண்டையிடுதல் உள்ளிட்ட நிகழ்வுகள் மாணவர்களின் திறமையை வெளிப்படுத்திடும் வகையில் அமைந்திருந்தது. திறமையான மாணவர்கள் தேசிய அளவிலான போட்டிகள் வரை பங்கேற்க வாய்ப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக கூறுகிறார் நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர் பேராசிரியர் அழகிரிசாமி.
ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு சார். இது வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவலில் அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணி, நாங்கள் செலக்ட் பண்ணி, அதை வந்து நாங்கள் வந்து ஸ்டேட் லெவலில் நாங்கள் கொண்டு போவோம். ஸ்டேட் லெவலில் நல்லா பார்ட்டிசிபேட் பண்ணாங்கன்னா நேஷ்னல் லெவலில் அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணலாம் சார். ஸோ my பாரத்தும் அஹ், நாட்டு நலப்பணி திட்டமும் வந்து பார்த்திங்கன்னா மாணவர்கள், மெயினாக மாணவர்களோட கலைத்திறமையை வெளிப்படுத்துறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்குதுங்க சார். ஸோ அதனால் வந்து மாணவர்கள் வந்து இதை பயன்படுத்தி அவங்களோட திறமையை நல்லா வெளிப்படுத்தலாம்.
மத்திய அரசு உருவாக்கி தரும் இதுபோன்ற வாய்ப்புகள் நாட்டு நலப்பணித் திட்ட மாணவ மாணவியருக்கு உத்வேகத்தை அளிக்கும் வகையில் அமைந்துள்ளது. இந்திய திருநாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்தாலும் அனைவருக்கும் சமமான வாய்ப்பினை நாட்டு நலப்பணித் திட்டம் உருவாக்கி தந்துள்ளதாக மாணவ மாணவியர் மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
என் பேர் சபரி. இந்த மாதிரி ஜேஎம்சி டிபார்ட்மெண்ட்டில் படிக்கிறோம். இங்கே வந்து நாங்கள் யூத் ஃபெஸ்டிவல் அன்றைக்கி சிலம்பம் ப்ரோக்ராம் பண்ணோம். இதில் வந்து நாங்கள் பண்ண ஈவெண்ட் மட்டுமே அஹ், கம்பு வீச்சு, அஹ், வாள்கேடயம், பூப்பந்தம், தேங்காய் சுவடு, இது எல்லாமே பண்ணி முடித்தோம். இப்போ நாங்கள் இங்கே டிஸ்ட்ரிக்கு டிஸ்ட்ரிக் பண்ணிகிட்டு இருந்தோம். அடுத்து ஸ்டேட்டு, நேஷ்னல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம இங்கேருந்து நம்ம நேஷ்னல் போய் செலக்ட் ஆகி நாங்கள் வின் பண்ணோம் அப்படின்னா, இங்கே வந்து நமக்கு சிலம்பம் வந்து உலகம் ஃபுல்லாக தெரிகிற அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
என் பெயர் பிரவீனா. நான் யூத் ஃபெஸ்டிவல் காம்படிஷனில் ஸ்பீச் நேம் கொடுத்துருந்து அதில் நான் ஸ்பீச் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ஃபெஸ்டிவல் வந்துட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஸோ இதனால் யூத்க்கு ஆஸ் அ யங்ஸ்டர்ஸாக நான் வந்துட்டு சொல்ல வேண்டியது என்ன இருக்குன்னா, நிறையா பேருக்கு வந்துட்டு இந்த கான்ஸ்டிடியூஷனில் அவங்களுக்கு ஒரு பங்கு இருக்குது. ஸோ அதை உணர்த்துக்காக இந்த ஃபெஸ்டிவலை நானும் கலந்துக்கிட்டேன். So this festival is very interesting and thoughtful for me. Thank for the government for giving this opportunity.
நாட்டின் வளர்ச்சியில் இளைஞர்களின் பங்களிப்பை அதிகரிக்கச் செய்யும் நாட்டு நலப்பணித் திட்டம் அவர்களின் திறமையை மெருகேற்றி உலகறியச் செய்கிறது என்றால் அது மிகையல்ல. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.